Welcome to Guduvanchery Dream Property. உங்கள் கிருஷ்ணா. அஹ் இந்த லொக்கேஷன் வந்து பார்த்தீங்கன்னா Guduvanchery to Nellikuppam லொக்கேஷனில் ஆன் ரோடு ப்ராப்பர்ட்டி தான் sir. Layout name M G city. இது ரெசிடென்சி பிளாட்டு, கமர்ஷியல் பிளாட்னு ரெண்டு விதமாக பிரிச்சிருக்குது சார். ரெசிடென்சி பிளாட்டு பதினாறு பிளாட் இந்த லேஅவுட்டில் இருக்குது சார். கமர்ஷியல் பிளாட்டு நாலு பிளாட் இருக்குது சார். கமர்ஷியல் பிளாட் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்கொயர் ஃபீட்டு எட்டாயிரத்தி ஐநூறுரூபா. ரெசிடென்சி பிளாட் வந்து பார்த்தீங்கன்னா நாலாயிரத்தி அறநூறுவாவும். ஃப்ரீ புக்கிங் தான் சார் போயிட்டு இருக்குது. இதோட ப்ளஸ் என்னென்னு பார்த்தீங்கன்னா இது ஆன் ரோடு சைட்டு சார். இதுக்கு நியர்பையில் பார்த்தீங்கன்னா school SRM school, Velammal CBS school. நியர்பையில் காலேஜ்னு பார்த்தீங்கன்னா Apollo arts science college, Sathya Sai medical college. நியர்பையில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எஸ்ஆர்எம் யூனிவர்சிட்டி. எம்ப்ளாயி வைஸ் பார்த்தீங்கன்னா ஜோகோ கம்பெனி ஒரு பத்து நிமிஷம் ட்ராவல் போயிடலாம். மகேந்திரா வேல் சிட்டி ஒரு பதினஞ்சு நிமிஷம் ட்ராவல் பண்ணலாம். ஸ்ரீராம் கேட்வே பெருங்குளத்தூர் ஒரு பத்து நிமிஷம் ட்ராவல் ஆகிடலாம். இது ஃப்ரீ புக்கிங் தான் சார் போயிட்டுருக்குது. மேலும் ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பரை தொடர்பு கொள்ளவும். Site visit.